Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தோட இம்பார்ட்டன்ட் currentaffairs தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து 35 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு பார்ட் 1 வீடியோவில். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் அடுத்த 35 கொஸ்டின்ஸ், டோட்டலாக 70 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ 36வது கேள்வி, இதோட தான் லாஸ்ட் வீடியோவில் முடிச்சிருப்போம், அதுலேருந்து கண்டினியூ பண்ணலாம். 36வது கேள்வி, தேசிய அஞ்சல் வாரம் 2025 நேஷ்னல் போஸ்டல் வீக் 2025 கருப்பொருள் என்ன, தீம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டம் ஒரு பொருள், ஒரு மாவட்டம் ஒரு பொருள் அப்படிங்கிறது தான் அதோட தீம். அடுத்து 37வது கேள்வி, இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இவரோட பிறந்த தினத்தை தான் வந்து தேசிய ஒற்றுமை தினமாக வந்து கொண்டாடுறோம். அடுத்து மோடிஸ் மிஷன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? மோடிஸ் மிஷன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை பெர்ஜிஸ் தேஜாய். பெர்ஜிஸ் தேஜாய். 39, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? தமிழகத்தின் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக். அர்ச்சனா பட்நாயக். அடுத்து எட்டாவது ஊதிய குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? எட்டாவது ஊதிய குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேஜாய். இந்த எட்டாவது ஊதிய குழுவோட பரிந்துரைகள் எப்போது நடைமுறைக்கு வரும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2026லேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட தலைவர் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேஜாய். அடுத்து 41, உச்ச நீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதியரசராக பதவியேற்கும் சூரியகாந்த் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? உச்ச நீதிமன்றத்தோட 53வது தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்த். அவர் வந்து 53வது தலைமை நீதிபதி எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா. அடுத்து ஊழல் கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஊழல் கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் வந்து எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27 முதல் நவம்பர் 2 வரை கொண்டாடப்படுகிறது. அடுத்து வேளாண்மை துறைக்கு என தனி நிதிநிலை அறிக்கையை வெளியிட்ட முதல் மாநிலம் எது? வேளாண்மை துறைக்கு என தனி நிதிநிலை அறிக்கையை வெளியிட்ட முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்து 44வது கேள்வி, கண்ணகி நகர் கார்த்திகா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் யாவார்? கண்ணகி நகர் கார்த்திகா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு பார்த்தீங்கன்னா கபடி. இவர் வந்து தங்கம் வென்றிருப்பார் சமீபத்தில் நடந்த போட்டியில். அடுத்து 1951 முதல் 2004 வரை எத்தனை முறை வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் நடைபெற்று உள்ளது? 1951 டு 2004 வரைக்கும் 8 முறை வந்து சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகள், அதாவது SIR அப்படிங்கிற சொல்கிற சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகள் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து காலாட்படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? காலாட்படை தினம் வந்து அக்டோபர் 27 வந்து கொண்டாடப்படுகிறது. எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1948 முதல் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச முதியோர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சர்வதேச முதியோர் தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1. அக்டோபர் 1 தான் சர்வதேச காஃபி தினம், அதையும் வந்து கொண்டாடுறாங்க. உலக அஞ்சல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக அஞ்சல் தினம் அக்டோபர் 9. சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுதுன்னா அக்டோபர் 11. தமிழ்நாட்டின் தற்போது உள்ள முதியோர் மக்கள் தொகை எவ்வளோ? தமிழ்நாட்டில் உள்ள தற்போது முதியோர் மக்கள் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13.1%. இது வந்து 2031 வந்து 18.2% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிய பரிசோதனை திட்டத்தினை தமிழக அரசு தொடங்கியுள்ள இடம் எது? புற்றுநோயை முன்கூட்டியே வந்து கண்டறிவதற்கான பரிசோதனை திட்டத்தை வந்து கோவை, அரியலூர் ஆகிய ரெண்டு இடத்துலையும் வந்து தமிழக அரசு வந்து தொடங்கியிருக்கு. அடுத்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெறும் ஹெக் கத்தார் நிகழ்ச்சியின் மறுபெயர் என்ன? நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெறும் வந்து ஹெக் கத்தார் நிகழ்ச்சியின் மறுபெயர் பார்த்தீங்கன்னா நிரல் திருவிழா. ஆசிய அளவில் உலகளாவிய ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அறிக்கை 2024 சென்னைக்கு கிடைத்துள்ள இடம் எது? ஆசிய அளவில் வந்து உலகளாவிய ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அறிக்கை 2024 சென்னைக்கு கிடைத்துள்ள இடம் 17வது இடம். இந்திய பணியாளர் ஆணையம் தொடங்கப்பட்ட நாள் என்ன? இந்திய பணியாளர், அதாவது UPSC Union Public Service Commission சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குல்ல, அது தொடங்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அக்டோபர் 1 1924 26. அக்டோபர் 1 1926 தான் யூபிஎஸ்சி கமிஷன் வந்து அமைச்சிருப்பாங்க. 1924 வந்து நம்ம நீதி கட்சியில் பார்த்தீங்கன்னா பணியாளர் தேர்வு வாரியம் வந்து அமைச்சிருப்பாங்க. அதை தான் வந்து 1926 இந்திய பணியாளர் ஆணையமாக வந்து மாற்றிருப்பாங்க. அடுத்து நாமோ செமிகண்டக்டர் ஆய்வகம் எங்கே அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? நமோ செமிகண்டக்டர் ஆய்வகம் வந்து எங்கே அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடி புவனேஸ்வர், அங்கே தான். அடுத்து 56வது கேள்வி, இந்தியாவின் இரண்டாவது பெரிய கிரிக்கெட் மைதானம் எங்கே கட்டப்பட்டுள்ளது? இந்தியாவோட இரண்டாவது கிரிக்கெட் மைதானம் எங்கே கட்டப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பீகாரின் ராஜ்கிரியில் தான். முதலாவது பெரிய கிரிக்கெட் மைதானம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியம், அதுதான் வந்து முதல் பெரிய கிரிக்கெட் மைதானம். அடுத்து நோபல் பரிசு இந்த ஆண்டிற்கான அறிவிச்சிருக்காங்க. முதல்ல மருத்துவத்திற்கான நோபல் பரிசு 2025 யாருக்குன்னு பார்ப்போம். முதலில் மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு வந்து 3 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமெரிக்காவைச் சேர்ந்த மேரி இ ஃப்ரன்கோ, பிரெட் ராம்ஸ்டேஸ், ஜப்பானை சேர்ந்த ஷிமோன் சகாகுச்சி ஆகிய 3 பேருக்கு வந்து மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு வந்து அமெரிக்காலேருந்து 2 பேருக்கும், ஜப்பானை சேர்ந்த ஹிமோன் சகாகுச்சி அப்படிங்கிறவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனித உடலில் உள்ள புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புக்காக இந்த நோபல் பரிசு வந்து 3 பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அடுத்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு 2025 யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதுவும் 3 பேருக்கு வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த John Clarke, Michael H Devoret, John M Martinis ஆகிய 3 பேருக்கும் வந்து இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. மருத்துவத்தில் வந்து 2 பேர் அமெரிக்கா, ஒரு ஜப்பான். இதில் வந்து 3 பேருமே அமெரிக்காவை சேர்ந்தவங்களுக்கு தான் நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குவாண்டம் கணினிக்கான சிப் தொடர்பான கண்டுபிடிப்புக்காக இந்த நோபல் பரிசு வந்து 3 பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அடுத்து 59வது கேள்வி, இந்தியாவின் முதல் கிரீன் டேட்டா சென்டர் பார்க் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் கிரீன் டேட்டா சென்டர் பார்க் எங்கு தொடங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். அடுத்து பள்ளிகளை கண்காணித்து கல்வித்தரத்தை மேம்படுத்த இ வித்யா வாகினி செயலியை எந்த மாநில அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது? இ வித்யா வாகினி அப்படிங்கிற செயலை வந்து அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். உலகளாவிய சுற்றுச்சூழல் விருது 2025 வென்றுள்ள மாநிலம் எது? உலகளாவிய சுற்றுச்சூழல் விருது 2025 வென்றுள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். அடுத்து உலகின் முதல் ஏஐ மருத்துவமனை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? உலகின் முதல் ஏஐ மருத்துவமனை வந்து சைனால தான் தொடங்கியிருக்காங்க. அடுத்து 63வது கேள்வி, மகாராஷ்டிரா மாநிலத்தின் திறன் மேம்பாட்டு பல்கலைக்கழகத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? யாருடைய பெயர்னு பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா. சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கியுள்ள மூன்றாவது இந்திய மாநிலம் எது? சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கிய மூன்றாவது இந்திய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. அடுத்து முதல் குழந்தை திருமணம், அதாவது முதல் குழந்தை திருமணம் இல்லாத மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பலோட். குழந்தை திருமணம் இல்லாத மாவட்டம் பலோட். அடுத்து மகாராஷ்டிராவிலிருந்து எத்தனை கடற்கரைகள் சமீபத்தில் சர்வதேச நீலக்கொடி சான்றிதழை பெற்றுள்ளன? மகாராஷ்டிரா வந்து டோட்டலாக 5 கடற்கரைகள் வந்து சர்வதேச நீலக்கொடி சான்றிதழை வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து விசாவுடன் இணைந்து கார்ப்பரேட் சைப்ரோ பாராக்ஸ் கார்டை அறிமுகப்படுத்திய வங்கி எது? விசாவுடன் இணைந்து கார்ப்பரேட் சைபரோ பாரக்ஸ் கார்டை அறிமுகப்படுத்திய வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க். அடுத்து ஜப்பானின் முதல் பெண் பிரதமரான தகைசி சானோ தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் எந்த கட்சியை வழிநடத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி, லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி. அடுத்து, ஏர் இந்தியா எந்த இரண்டு நகரங்களை பிலிப்பைன்ஸுக்கு முதல் நேரடி விமானத்துடன் இணைத்தது? ஏர் இந்தியா வந்து எந்த இரண்டு நகரங்களை வந்து டைரெக்டாக இங்கேருந்து பிலிப்பைன்ஸுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி இணைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி மணிலா, டெல்லி மணிலா. அடுத்து 70வது கேள்வி, எந்த ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையால் உலக மாணவர் தினம் நிறுவப்பட்டது? உலக மாணவர் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15. இந்த உலக மாணவர் தினத்தை யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபை தான். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு உலக மாணவர் தினம் வந்து ஐக்கிய நாடுகள் சபையால், ஐநாவால் வந்து நிறுவப்பட்டிருக்கு. நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமின் பிறந்த நாளை முன்னிட்டு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி உலக மாணவர் தினம் வந்து கொண்டாடுறாங்க. உலக மாணவர் தினம் யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐநாவில் 2010வது வருஷம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டோட்டலாக 70 இம்பார்ட்டன்ட் அக்டோபர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.